இந்த தமிழ்நாட்டை அப்படியே ஒரு பாம்பு மாதிரி வாயை திறந்துக்கிட்டு வருது பாரதிய ஜனதாங்கிற கட்சி. அதுக்கு பின்னால இருக்க ஒரு பெரிய இன்னொரு பெரிய பாம்பு குகை, அதுக்கு பேரு RSS. அமித்ஷான்னு ஒருத்தர் வராரு, அவர் யாரு? குஜராத் படுகொலைகள்ல அவருடைய பங்கு என்னன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்திருக்கு. கலவரங்களை நடத்துவதற்கு திட்டமிடுவதுதான் அவங்களோட வேலை. அவங்க இன்னைக்கு எதுக்கு தமிழ்நாட்டை சுற்றி கொண்டிருக்கிறார்கள்? யோசிக்க வேண்டாமா? ஒரு கோயில்ல, கோயம்புத்தூர்ல ஒரு பர்தா போட்ட பெண் போய் ஒரு எரும மாட்டு தலையை வெட்டி கொண்டு போடுறது. அந்த பொண்ணை புடிச்சு பார்த்தா அது பொண்ணே இல்ல, ஆம்பளை, இந்த கலவர கும்பலை சேர்ந்த ஆளு. அப்ப இவங்க நோக்கம் என்ன? எதுக்கு இங்க உள்ள வராங்க? என்ன திட்டமிடுறாங்க? இந்த நாட்டுல நாம எப்படி அமைதியாக இருக்கிறோம்? நீங்க வந்து என்ன பண்ணீங்க? நீங்களா எங்களை படிக்க வச்சீங்க. அப்புறம் ஔவையாரை யார் படிக்க வச்சாங்க? திருவள்ளுவரை யார் படிக்க வச்சாங்க? இந்த கேள்வி எல்லாம் என்னை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா பாடிக்கிட்டே இருந்தாங்க. முருகனை MABL படிக்க வச்சு மத்திய மந்திரி ஆக்குறதுக்கான தகுதி கொடுத்தது யாருன்னா திராவிட இயக்கம் தான். நீங்க பாட்டு பாடின முருகன் இல்ல, இந்த திராவிட இயக்கம் தான் அதை படிக்க வச்சது. துணியை துவைச்சு கொடுக்கிறவரு வண்ணான், இவன் செட்டி, இப்படிதான் பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அருன்னு போட்டு மரியாதை கூட கிடையாது. அரு யாரு? ஐயர், ஐயங்கார். ஏன்னா அவங்க செய்யற வேலை தான் நாட்டுக்கே ரொம்ப முக்கியம். அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. கல்வியை தன் கையில் வைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் மற்றவர்களை இழிவாக நடத்தியதை தட்டி கேட்பதற்கு வந்த ஒரு இயக்கம் தான் திராவிட இயக்கம். செம்மொழி தகுதி முத்தமிழறிஞர் கலைஞரால் கிடைத்தது. இப்படி நாம் சொன்ன உடனே தமிழ்நாட்டில் சில புதிய அறிவுஜீவிகள் ஒரு கேள்வியை எழுப்புவார்கள். அது என்னவென்றால், கலைஞருக்கு முன்னால் தமிழ் செம்மொழி இல்லையா? உங்கள் அம்மாவுக்கே நீங்கள் தான் பேர் வச்சிங்களா? நீங்கள் அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பேர் இல்லையா? இப்படியான சில கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. தமிழ் செம்மொழி என்பதற்கு உலகத்தில் யாரும் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்முடைய தாய்மொழி. 5000 6000 ஆண்டு கால வரலாறு இதுவரைக்கும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாலும் இருக்கலாம். ஒவ்வொரு இலக்கியமும் இலக்கணமும் 3000 ஆண்டுக்கு முற்பட்டது என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அப்போ 3000 4000 ஆண்டுக்கு முன்னால் ஒரு மொழிக்கு இலக்கணம் வரணும்னு சொன்னால், இலக்கணம் வர வேண்டுமென்றால் அதற்கு முன்னால் இலக்கியங்கள், பல்வேறு வகையான மொழி பயன்பாடு நடைமுறையில் இருந்தால்தான் ஒரு மொழிக்கு இலக்கணம் வரும். அப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த மொழியை இந்த நாட்டில் நீச பாஷை என்று அழைத்தார்கள். நீங்கள் வீட்டில் பேசிக்கொள்ளலாம், படித்து கொள்ளலாம், ஆனால் உங்களுடைய வீட்டில் உங்கள் குடும்பத்து நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற மந்திரத்தை சொல்லுவதற்கு தாய்மொழிக்கு தகுதி இல்லை.
நீங்கள் கட்டிய கோயிலில் நீங்கள் சென்று வழிபடும் போது உங்கள் பணத்தில் நடக்கிற அர்ச்சனை உங்கள் மொழியில் நடக்க முடியாது. அதுக்கு நாங்கள் வேற ஒரு மொழி வச்சிருக்கிறோம். அந்த மொழிக்கு பெயர் தேவபாஷை, அது சமஸ்கிருதம், அதுதான் உலகத்தில் பழமையான மொழி என்று கதை விடுகிறவர்கள் இப்போதும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இவ்வளவு உயர்வு பெற்ற மொழியை, பழமை வாய்ந்த மொழியை, பெருமைக்குரிய நம் தாய்மொழியை நீச பாஷை என்று அவமானப்படுத்திய நாட்டில் 1918ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும். யார் தீர்மானம் போட்டது? நீதி கட்சி. எந்த ஆண்டு? 1918. அப்ப யார் ஆட்சியில் இருந்தார்கள்? ஆங்கிலேயர்கள். அந்த காலத்திலேயே தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை திராவிட இயக்கத்தின் முன்னோடியான நீதி கட்சி நிறைவேற்றியது. இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று முதல் முதலில் தீர்மானம் போட்டவர் தந்தை பெரியார். இதெல்லாம் அப்போ மற்றவங்களுக்கு, முத்தமிழ் காவலர்கள் எல்லாம் கூட நினைக்காத காலம். இந்த தமிழ்நாட்டு எல்லையை காத்த மபொசி என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்டவர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை கூட வைக்காத காலம். அன்றைக்கு தமிழ்நாடு தமிழருக்கே என்றும் இதற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்றும் பேசியவர் தந்தை பெரியார். அவருக்கு பிறகு விருதுநகரில் சங்கரலிங்க நாடார் என்ற தியாகி, சங்கரலிங்கனார் என்று நாம் மரியாதையோடு அழைக்கிறோம், அவருடைய பெயர் அடையாளத்துக்காக குறிப்பிட்டேன். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும், மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருக்கக்கூடாது என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். அவர் சாகும் பொழுது, அவருடைய இறுதி காலகட்டத்தில் அவரை அன்றைக்கிருந்த தேச தியாகிகள் யாரும் போய் பார்க்கவில்லை. அவரை போய் பார்த்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த குடிசையில் உண்ணாவிரதம் இருந்த சங்கரலிங்க நாடாரை தேடி போய் மெலிந்து போன அவருடைய கைகளை பற்றி, ஐயா உங்கள் உயிரை விட வேண்டுமா, உயிர் முக்கியமல்லவா? நாங்களெல்லாம் இருக்கிறோம், உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம், நீங்கள் உங்களுடைய உண்ணாவிரதத்தை முடிக்க வேண்டும் என்று அந்த காங்கிரஸ் தியாகியிடம் கேட்டவர் பேரறிஞர் அண்ணா. அவரை அன்றைக்கு காங்கிரஸ் கண்டுகொள்ளவில்லை, முதல்வராக இருந்த காமராஜர் கண்டுகொள்ளவில்லை, மற்ற யாரும் பொருட்படுத்தவில்லை. அது தேசவிரோத செயல் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவையெல்லாம் நடந்த இந்த நாட்டில் 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்து முதல்வராகி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை பெற்ற பிறகு 1918இல் இருந்து எழுப்பப்பட்ட அந்த கோரிக்கைகள், தமிழுக்கான சிறப்பு, இந்த மெட்ராஸ் ஸ்டேட் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு 30-40 ஆண்டுகள் கடந்து 2004ஆம் ஆண்டு கலைஞர் அவர்களுடைய முயற்சியால் அன்றைக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு தமிழ் மொழி செம்மொழி என்று அறிவித்து அரசாணை வழங்கியது. தமிழ் மொழிதான் செம்மொழி. 2004 அரசாணை வழங்குகிற வரை சமஸ்கிருதம் செம்மொழி என்பதற்கு உத்தரவு கிடையாது, வேறு எந்த மொழியும் செம்மொழி என்பதற்கு அறிவிப்பு கிடையாது. 2004ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் செம்மொழி என்ற அறிவிப்பை பெற்ற பிறகுதான் மற்ற மொழிக்காரர்கள் விழித்து பார்த்தார்கள். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவங்க கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா அது சமஸ்கிருதம் தான் என்று சொன்னவர்கள் அப்போ தான் பார்த்தாங்க, அப்போ நம்ம சமஸ்கிருதத்துக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழிங்கிற பட்டம் இல்லையா, அதுக்கு அறிவிப்பு இல்லையா, அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லையா, இவர் முந்தி கொண்டாரே, இது நமக்கு தெரியாமல் போச்சே என்று அதற்கு பிறகு 2005ஆம் ஆண்டுதான் சமஸ்கிருதம் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டது. இவ்வளவு பேசுகிற சமஸ்கிருத மொழிக்காரர்களுக்கே புலப்படாத அந்த நுட்பத்தை முதல்ல சட்டப்படி அரசாங்கத்தின் மூலமாக அறிவிப்பு வந்தால்தான் அந்த மொழி உலகளாவி மதிக்கப்படும் என்பதால் அதை சட்டப்படி நிறைவேற்றிய சாதனையை படைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அவர் பிறந்த நாளை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பிறந்த நாள் ஆண்டு முதல் இது செம்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள் சமத்துவ நாள். முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் செம்மொழி நாள். இந்த ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இனி பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பெருமைகளுக்கு உரியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை இன்றைக்கு சட்டப்படி நிறுவி இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அது வரைக்கும் நம்ம திராவிட இயக்கம் என்ன செய்தது, இன்னைக்கு ஒரு தலைப்பு ரொம்ப அழகாக தலைப்பு வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் சேகர்பாபு அவர்கள் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். இந்த நிகழ்ச்சி நடத்துறது பெருசில்லை, அதுக்கு தலைப்பு கொடுக்கறது தான் ரொம்ப கஷ்டம், பெரும்பாடு. ஏனென்றால் கலைஞர் அவர்களை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கொடுக்கிற தலைப்பு அவ்வளவு முதன்மையானது. அப்படி இந்த நிகழ்ச்சிக்கு தெற்கே எழுந்த இமயம் என்று ஒரு தலைப்பு. ஏன்னா இமயம் வடக்கு தான் இருக்கும். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகுன்னு தொல்காப்பியத்தில் சொன்னாங்க. வடவேங்கடம்னு. அப்போ வடவேங்கடம்னா திருப்பதி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, வேங்கடம்ங்கிறது இமயமலையும் குறிக்கும். அங்கேருந்து இது வரைக்கும் இருந்தது, இல்லைன்னா எல்லையே குறுகி போச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்போ நாங்கள் அன்னைக்கே பெருமை பேசிக்கிட்டு இருந்தோமே, நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? திராவிட இயக்கம் என்ன புதுசாக செஞ்சிருச்சு? இன்னும் பல பேர் புதுசாக படித்தவங்க, திராவிட இயக்கத்தினுடைய இடஒதுக்கீட்டுனால படித்தவங்க, அரசு பள்ளியில் இலவச கல்வி இருந்ததுனால படித்தவங்க, பேருந்தில் இலவசம் கட்டணம் கிடையாது அதனால் கல்லூரிக்கு போய் படித்தவங்க, அப்படி படித்த பெற்றோருடைய கல்வி வாய்ப்பால் தான் கல்வி பெற்றவர்கள். இப்படி சில பேர் இன்னைக்கு கிளம்புறாங்க, நீங்களா எங்களை படிக்க வச்சிங்க. அப்புறம் ஔவையாரை யார் படிக்க வச்சாங்க, திருவள்ளுவரை யார் படிக்க வச்சாங்க, இந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. திருவள்ளுவரை யார் படிக்க வச்சாங்க அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். ஆனால் யாரோ ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுத்து தான் அவர் படித்திருப்பார். ஔவையாருக்கு யார் தமிழ் கற்றுக் கொடுத்தார்கள் ஔவையாருக்கு தெரியும். ஆனால் நமக்கு என்ன கேள்வின்னா, திருவள்ளுவர் பேரன், திருவள்ளுவர் அப்படின்னு பேரே, வள்ளுவர் என்பது ஒரு ஜாதி பேரா இன்னைக்கு இருக்கு. வள்ளுவர் என்பது ஒரு ஜாதி பேர். அவருக்கு ஜோசியம் சொல்ல தெரியும், அவருக்கு பல மந்திரம் தெரியும், ஆனால் அவருக்கு பட்டப்படிப்பு கிடையாது. அவர் டாக்டர் ஆகலை. மருத்துவர்னு ஒரு ஜாதி, அதுக்கு பேரே மருத்துவர்னு வச்சாங்க. ஏன்? அந்த மருத்துவர் தான் அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணார்.
நம்முடைய இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டரை பற்றி பேசுகிறேன் இல்லையா, அதனால் டாக்டர் அவர்கள் வந்திருக்கிறார், கலாநிதி அவர்கள். அவருக்கு என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக்கிறேன். No problem. ஏன்னா மருத்துவர் அப்படின்னா இன்னைக்கு தான் நம்ம டாக்டருங்க. மருத்துவர் தான் அன்னைக்கு வைத்தியம் பார்த்தார். அவர்கிட்ட தான் கத்தி இருந்துச்சு. பிரசவம் பார்த்தவங்களுக்கு என்ன பேர்? மருத்துவச்சி. அவங்க வந்து டிஜிஓ, எம்பிபிஎஸ் டிஜிஓலாம் படிக்கல. அவங்க ஒரு சின்ன கத்தி தான் வச்சுருந்தாங்க. அந்த கத்தியை வச்சு தான் தொப்புள் கொடி அறுத்தாங்க. பழைய பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, யாரையாவது திட்டணுன்னா உன் தொப்புள் கொடி அறுத்த கத்தி என்கிட்ட இன்னும் இருக்குது அப்படின்னு பேசுவாங்களாம். நான் தான் உனக்கு பிரசவமே பார்த்தேன். அப்புறம் அதில் செப்டிக்காகி செத்து போனவங்களாம் இருந்தாங்க, அது வேறு. அதனால தான் புதிய மருத்துவம் வந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த மருத்துவ தொழில் செய்தவர்கள் ஏன் டாக்டர் ஆகலை? அவங்க ஏன் எம்பிபிஎஸ் ஆகலை? ஏன் அவங்களுக்கு இடஒதுக்கீடு தேவைப்பட்டது? அப்போ மருத்துவம் பரம்பரையாக இருந்துச்சு, சித்த வைத்தியம் பரம்பரையாக இருந்துச்சு, கட்டடம் கட்டுற வேலை பரம்பரையாக இருந்துச்சு, நெசவு நெய்கிற வேலை பரம்பரையாக இருந்துச்சு. ஆனால் அவங்க யாரும் படித்தவங்களாக வர முடியல, அவங்களுக்கு மரியாதை இல்லை. ஒரு படித்தவருக்கு இருக்கிற மரியாதை ஒரு தொழில் செய்கிற கலைஞருக்கு இல்லை. நம்ம தான் பேர் வச்சோம் தையற் கலைஞன். அவர் வெறும் டெய்லர் இல்லை, தையல் கலைஞன். அவருக்கு தெரியும், ஒரு சட்டையை தைக்க கொடுத்தீங்கன்னா லூஸாக தைச்சிட்டாருன்னா என்னங்க சட்டை லூஸாக இருக்குன்னா அந்த துணி சுருங்கும் தம்பின்றவார். என்னங்க டைட்டாக தைச்சிட்டிங்கன்னா இது விரிஞ்சு கொடுக்கும்பான்றவார். அவ்வளவு தெரியும் ஒரு தையல் கலைஞருக்கு. அதனால் அவர் கலைஞர். முடி திருத்தும் சலூன்னு பேர் வச்சாங்க, முடி திருத்தும் கலைஞர். அது இது இந்த இவையெல்லாம் கலை. இந்த கலையை செஞ்சவங்க, அந்த தொழிலை செஞ்சவங்க ஒரு மண்பாண்டம், ஒரு மண், ஒரு சொம்பு செய்கிறாங்க, ஒரு பானை செய்கிறாங்க. அதை போய் நம்ம கையை விட்டு எடுத்துட முடியாது. பார்த்தா அப்படியே ஆசையாக இருக்கும், ஆஹா இவ்வளோதானே அப்படின்னு. கையை வச்சு பார்த்தா தான் தெரியும் ஒரு பானை எடுக்கிறது, ஒரு சட்டி எடுக்கிறது எவ்வளோ பெரிய வேலை. நம்ம தெருமுனையில் நின்று ஏன் 5 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாதா, 10 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த மண்ணை பிசைஞ்சு அதை சட்டியாக்கி பானையாக்கி மழையில் படாமல் குளிரில் இல்லாமல் வெயிலில் பதமாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்து விற்கிறது ஒரு தொழில், ஒரு கலை. ஆனால் யாராவது குயவர் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை, குயவன். துணியை துவைச்சி கொடுக்குறவர் வண்ணான், இவன் செட்டி, இப்படி தான் பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அருன்னு போட்டு மரியாதை கூட கிடையாது. அரு யார்? ஐயர், ஐயங்கார்.
ஏன்னா அவங்க செய்கிற வேலை தான் நாட்டுக்கே ரொம்ப முக்கியம். அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா ஒன்றுமே நடக்காது. இந்த வேலையெல்லாம் செய்கிறவனை மதிக்காத நாட்டில் கல்வியை தன் கையில் வைத்து கொண்டு ஒரு கூட்டம் மற்றவர்களை இழிவாக நடத்தியதை தட்டி கேட்பதற்கு வந்த ஒரு இயக்கம்தான் திராவிட இயக்கம். நீங்கள் இப்போ எல்லாரையும் பாட சொல்லுவாங்க. பெண்கள்லாம் கூடி காலங்காத்தால பெண்கள்லாம் கூடி காலையில், அண்ணன் திருச்சியிலேருந்து வந்திருக்காரு, அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீரங்கத்தில் பாடிக்கிட்டு போகிறாங்க, எல்லா ஊர்லேயும் பாடுவாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க எல்லாரையும் எழுப்புறாங்க. வந்து வந்து அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த எம்பர் கோமானே எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலக்கொடியே எம்பெருமாட்டி யசோதா எழுந்திராய், இதெல்லாம் சொல்கிறாங்க. அம்பரமே சோரே தண்ணீரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். யாரை போய் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க? இந்த பொண்ணுங்கள்லாம் 5 மணிக்கு எழுந்திரிச்சு போய் சாமியெல்லாம் எழுப்புறாங்க. இதுதான் பெண்கள் வேலை அப்படின்னு சொன்னாங்க. யாருக்கு? பணம் படைத்த பெண்களுக்கு. அப்படி பாடிக்கிட்டு இருந்த பெண்களை பார்த்து, எம்மா கனகனவென்று மணி அடித்தது காது கேட்கலையா, பாப்பா காது கேட்கலையா, உன் கையில் சுவடி பையை எடுக்க நேரம் வாய்க்கலையா, பாப்பா நேரம் வாய்க்கலையா, தம்பி நேரம் வாய்க்கலையா, எந்திரி பள்ளிக்கூடத்து மணி அடிச்சிருச்சு, நீ போய் சாமியை எழுப்பிக்கிட்டு இருக்காத, போய் பள்ளிக்கூடம் போய் படிப்பா அப்படின்னு சொன்னாங்க. யாரு? திராவிட இயக்கம். இதை சொன்னவர் தந்தை பெரியார், அதை சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அப்படி போய் படிக்கிறதுக்கு நமக்கு பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அதனால் இன்னைக்கு பெண்கள் படித்தாங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணுங்களை நீங்கள் 4 மணிக்கு எந்திரிமா பூஜைக்கு போகலாம், ஆஹா அம்மா எக்ஸாம் இருக்குமா, தொல்லை பண்ணாதம்மா, நாளைக்கு பரீட்சை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெண்கள் பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. எல்லாம் நீங்கள் கும்பல் சேர்ந்து அழகென்ற சொல்லுக்கு முருகா பாடிக்கிட்டே இருந்தாங்க. முருகனை MABL படிக்க வச்சு மத்திய மந்திரி ஆக்குறதுக்கான தகுதி கொடுத்தது யாருன்னா திராவிட இயக்கம்தான். நீங்கள் பாட்டு பாடின முருகன் இல்லை, இந்த திராவிட இயக்கம்தான் அதை படிக்க வச்சது. அதனால தான் நம்ம மேலே போனோம். எதுக்காக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? ஒவ்வொன்றும் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் பிற்படுத்தப்பட்டோர்னா மிக பிற்படுத்தப்பட்டோர், அதில் இஸ்லாமியர்கள், அருந்ததியர், தாழ்த்தப்பட்டோர்னா அதில் அருந்ததியர், இவ்வளோலாம் பார்த்து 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 கொடுத்தாரு. அதனால் இவ்வளவு பேர் இன்னைக்கு படிச்சிருக்கோம், இவ்வளோ பேர் வேலைக்கு வந்திருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எத்தகைய சவால்களை எதிர்கொள்ளுகிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். எத்தகைய சவால்கள் இன்றைக்கு நம்மை சூழ்ந்து வருகின்றன அப்படின்னா, ஒரு பக்கம் டெல்லியிலிருந்து இந்த தமிழ்நாட்டை அப்படியே ஒரு பாம்பு மாதிரி வாயை திறந்துக்கிட்டு வருது பாரதிய ஜனதாங்கிற கட்சி. அதுக்கு பின்னால் இருக்க ஒரு பெரிய இன்னொரு பெரிய பாம்பு குகை, அதுக்கு பேர் RSS. இந்த RSSும் பிஜேபியும் விழுங்க திட்டமிடுகிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையானது. ஏன்னா அவங்களால இதுவரைக்கும் கிட்ட வர முடியல. அந்த ஆபத்தை நம்ம எதிர்க்க வேண்டியிருக்கு. அதிமுக என்கிற ஒரு கட்சி இன்னைக்கு என்ன ஆகுது, இல்லாமல் போகுது அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். அவங்க கை கட்டி நிற்கிறாங்க. அமித்ஷான்னு ஒருத்தர் வராரு, அவர் யாரு? குஜராத் படுகொலைகளில் அவருடைய பங்கு என்னன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்திருக்கு. அவ்வளவு படுகொலைகளை நிகழ்த்துவதில் புகழ் பெற்றவராக அவரோட பேரு பல பத்திரிகைகளில் இடம்பெற்றது. கலவரங்களை நடத்துவதற்கு திட்டமிடுவது தான் அவங்களோட வேலை. அவங்க இன்னைக்கு எதுக்கு தமிழ்நாட்டை சுற்றி கொண்டிருக்கிறார்கள்? நம்ம யோசிக்க வேண்டாமா? நம்ம ஊருக்கு யார் வர்றாங்க, யார் சுற்றி வராங்க? திடீர்னு சொல்கிறாங்களே, ஏம்மா புள்ள பிடிக்கிற கூட்டம் வருது, பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது கலவர கூட்டம் வருதே. எப்படிப்பட்ட கலவர கூட்டம்? அமைதியாக இருக்கிற ஊரில் ஒரு கோயிலில் போய் ஒரு எரும மாட்டு தலையை வெட்டி கொண்டு போடுறது. யார் போடுறான்னு பார்த்தா ஒரு முஸ்லீம் போடுறதாக போகிறாங்க. பிடிச்ச ஆளை பார்த்தா அவர் முஸ்லீம் இல்லை, இந்த கலவர கும்பலால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆள். ஒரு கோயிலில், கோயம்புத்தூரில் ஒரு பர்தா போட்ட பெண் போய் ஒரு கோயிலில் ஒரு கறியை வீசிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணை பிடிச்சி பார்த்தா அது பொண்ணே இல்லை, ஆம்பளை, இந்த கலவர கும்பலை சேர்ந்த ஆள். அப்போ இவங்க நோக்கம் என்ன? எதுக்கு இங்கே உள்ளே வராங்க? என்ன திட்டமிடுறாங்க? இந்த நாட்டில் நாம் எப்படி அமைதியாக இருக்கிறோம்? இந்த அமைதியை கெடுப்பதற்கு, குலைப்பதற்கு திட்டமிடுகிற கலவரக்காரர்கள் இந்த ஊருக்குள்ளே வர்றாங்க. அதற்கு ஒரு திராவிட இயக்கமாக தன்னை காட்டிக்கொண்ட அதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சி, அதுவும் ஒரு சாதாரண கட்சி இல்லை, அதுவும் ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சி இன்றைக்கு அவர்களுடைய கைப்பிடியில கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, காணாம போகுது. அப்படிங்கும்போது நம்முடைய கவலை அதிமுக என்கிற கட்சியை பற்றியது அல்ல, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றியது. ஆகவே இன்னைக்கு பார்க்குற எல்லாரும் நீங்க சகோதரிகளே நல்லா யோசிச்சு நம்ம வேலை என்ன அப்படிங்கிறது வெறும் தேர்தல் மட்டும் அல்ல, அதுக்கு முன்னாலும் பின்னாலும் நடக்கிற இந்த பிரச்சாரங்களை நம்ம எதிர்கொள்ளணும். இந்து விரோதி, சனாதன விரோதி. சனாதன விரோதின்னா யார் சனாதன விரோதி? உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு 10 வயசில் கல்யாணம் பண்ணுவீங்களாம்மா?
வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஐயா நீங்கள் பண்ணுவீங்களா? வயசுக்கு வராத பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். பொம்பளை பிள்ளைக்கு 10 வயசுக்கு முன்னாடி, வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கணும். கல்யாணம் பண்ணாட்டி நீங்கள் நரகத்துக்கு போயிடுவீங்கன்னு எழுதியிருக்கு. பரவாயில்லையா, நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் சனாதன விரோதிகள் தான். உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டாரு, அவ்வளோதான், அந்த பிள்ளைக்கு மொட்டை அடிங்க, வீட்டுக்குள்ளே வைங்க, வெளியில் விடாதீங்க, ஜாக்கெட் போடக்கூடாது, இல்லைன்னா கூட போட்டு கொளுத்தி விட்டுறலாம் அப்படின்னு யாராவது சொன்னால் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்காத எல்லோரும் சனாதன விரோதிகள் தான். இதையெல்லாம் செய்ய சொல்கிறது தான் சனாதனம், அதை வளர்க்குறது தான் பிஜேபி, அதுக்காக இருக்கிறது தான் ஆர்எஸ்எஸ். அதை எதிர்க்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். இன்னைக்கு திராவிட இயக்கம்னா திராவிடர் கழகம் என்பது தேர்தலுக்கு போகாத இயக்கம். தேர்தல் மூலமாக நின்று ஆட்சி மூலமாக மக்களுக்கு சமத்துவத்தை கொடுக்கிற, கல்வியை கொடுக்கிற, வளர்ச்சியை கொடுக்கிற ஒரே இயக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதுக்கு இன்னைக்கு வேற மாற்று கிடையாது. ஆகையினால நம்முடைய எதிர்காலத்தை இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள் படிச்சுட்டு வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்க, அவ்வளவு புதிய புதிய தொழிற்சாலைகள் வருது அப்படின்னா இன்றைக்கு நாம் காணுகிற இந்த சாதனைகள் இன்றைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய சாதனை. இதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர்தான் இந்த, வாங்க வணக்கம், கலைஞர் அவர்களுடைய சாதனைகள்னா அது நிறைய இருக்கு. கடைசியாக ஒன்றை சொல்லுகிறேன். அவர்தான் செம்மொழி பூங்காவையும் அமைத்தார், டைடல் பார்க்கையும் அமைத்தார். செம்மொழி பூங்கா என்பது மனநலத்துக்கானது, உடல் நலத்துக்கானது, நம்ம மொழியோட வரலாற்றை சொல்லுவது. டைடல் பூங்கா, டைடல் பார்க் என்பது தொழில் வளர்ச்சிக்கானது. ஆக நமக்கு மொழியும் வேணும், வளர்ச்சியும் வேணும். நம்ம மொழியை பற்றிய பெருமையும் இருக்கணும். அடுத்த கட்டம் நம்ம பிள்ளைங்க உலகம் பூரா போகணும். இந்த ரெண்டுக்குமான பாலம் இங்கே சொன்னாரே தோழர், அண்ணா மேம்பாலம், கத்திப்பாரா மேம்பாலம், இதெல்லாம் மட்டுமல்ல, இந்த பழமைக்கும் புதுமைக்கும் கலைஞர் போட்ட பாலம் இருக்குதே, அதுதான் இன்றைக்கு உலகமே தமிழ்நாட்டை வியந்து பார்ப்பதற்கான அடிப்படை காரணம். இன்னைக்கு தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி எல்லாத்துலேயும் இந்தியாவில் முன்னால் நிற்கிது. நம்முடைய பாதையில்தான் உலகம் நடக்கும்.
மக்கள் போகிற போக்கில் பின்னாடி போகிறவங்க நின்னது கிடையாது. நம்ம வழியில் மக்களை திருப்பிக்கிட்டு வந்தாதான் ஒரு இயக்கம் வெற்றி பெற முடியும். அன்னைக்கு நாத்திகர்னு சொன்னால் ஐயோ சாமி இல்லைன்னா வாழ முடியுமா கேட்பாங்க. இன்னைக்கு உலகத்தில் நாத்திகர்கள் எண்ணிக்கை 190 கோடி. 190 கோடி. உலகத்தில் இனிமேல் மதங்களோட எண்ணிக்கையை கணக்கு போட்டால் கிறிஸ்தவ மதமா, இந்து மதமா, முஸ்லீமா, யார் அதிகம்னு பார்த்தா இது எல்லாத்தையும் விட கொஞ்ச நாளில் எந்த கடவுளையும் நம்பாதவங்க தான் உலகத்தில் அதிகமாக இருக்க போகிறாங்க. ஆனால் இதை சொன்னவங்க அந்த காலத்தில் சொன்னப்ப அடிபட்டாங்க, கொளுத்தப்பட்டாங்க, ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு அவங்க செய்த பிரச்சாரம், இந்த இயக்கத்துக்கு இழிக்கப்பட்ட அவ பெயர்கள், அதையெல்லாம் தாங்கி கொண்டு இந்த மக்களுக்காக இந்த இயக்கம் செய்த பணிதான் இன்று நம்முடைய வளர்ச்சிக்கான காரணமாக இருக்கிறது. அதற்கான மிகப்பெரிய அடித்தளமாக என்றும் வாழும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.